மணிபத்ரன் என்பவன் கப்பல்களில் சரக்குகளை ஏற்றி பெரிய அளவில் வியாபாரம் செய்பவன். அவன் பல தான தருமங்களையும் செய்து வந்தான். பல நோன்புகளையும் அவன் இருந்து வந்தான். ஆனால் அவனுடைய கெட்ட காலம். அப்பொழுது அவனுடைய சரக்குகளுடன் சென்ற கப்பல்கள் பெரிய புயலில் சிக்கி நாசம் அடைந்துவிட்டன. அதனால் அந்த செல்வந்தன் வெகு சீக்கிரத்தில் பரம ஏழையாகிவிட்டான். ஏழையாகிவிட்ட பிறகு அவன் நிலையை கேட்க வேண்டுமா? அவனுக்கு இருந்த மதிப்பும் மரியாதையும் கூட அடியோடு போய்விட்டன. வழக்கப்படி அவனை யாரும் சுப காரியங்களுக்கு அழைப்பது இல்லை. அவனை கண்டால் முகம் கொடுத்து கூட பேசுவது கிடையாது. அதனால் அவன் மனம் மிகவும் வேதனைப்பட்டது. இதையெல்லாம் நினைத்து கொண்டு மன வேதனையுடனும் கவலையுடனும் ஒரு நாள் இரவு படுத்திருந்தான். வறுமை என்பது மகா கொடுமை. அன்பு, இரக்கம், குணம், சூலம், பொறுமை, தூய்மை இவை யாவும் ஒரு ஏழையிடம் இருந்தால் அது பெரிதாக எடுத்துக்கொள்ளப்படுவதில்லை. அறிவு, அழகு, மானம், மரியாதை, பெருமை இவை அனைத்தும் அவன் செல்வத்தோடே போய்விட்டன. அப்போது உபவாசம் இருந்து தன் உயிரை விட்டுவிட்டால் என்ன என்று அவன் யோசித்தான். பின் அப்படியே தூங்கி போய்விட்டான் மணிபத்ரன். அப்பொழுது அவன் விசித்திரமான கனவு ஒன்று கண்டான். அந்த கனவில் திகம்பர ஜைன துறவி ஒருவர் அவன் முன் தோன்றினார். அவர் அவனிடம் கூறினார், மணிபத்ரா, தற்கொலை எண்ணத்தை விட்டுவிடு. வினை பயனை அனுபவித்துதான் ஆக வேண்டும். அதில் இருந்து யாரும் தப்ப முடியாது. உன்னுடைய முன் பிறவியில் என்ன நடந்தது தெரியுமா? நீ ஒரு திகம்பர துறவியிடம் லட்சம் தங்க நாணயங்களை கொடுத்தாய். அதை ஏழை எளியவர்களுக்கு வழங்கும்படியும் அவரிடம் சொன்னாய். அந்த திகம்பர சமண துறவி நான்தான். நீ கொடுத்த லட்சம் தங்க நாணயங்களை நான் கையில் வாங்கியதும் எனக்கு பணத்தாசை வந்துவிட்டது. அதனால் அதை நான் ஏழைகளுக்கு வழங்கவே இல்லை. அதை நானே வைத்து கொண்டேன். அதனால் நான் அறநெறி வாழ்வையே மறந்தேன். எதை பற்றி ஒருவன் இடைவிடாமல் எண்ணுகின்றானோ அவன் அதுவாகவே ஆகிவிடுவான் என்பது ஆன்றோர் வாக்கு. அதன்படி நான் இப்பொழுது முழுவதும் தங்கமாக ஆகிவிட்டேன். ஆனால் வெளி பார்வைக்கு நான் ஒரு துறவி போல் காட்சியளிக்கிறேன். இப்பொழுது பணத்தாசை என்னை விட்ட போதிலும் பணம் என்னை விடமாட்டேன் என்கிறதே. ஆனால் அதை போக்கிக் கொள்ள ஒரு வழி உண்டு. நீ ஒரு தடி எடுத்து ஓங்கி என் தலைமேல் அடித்தால் நான் தங்கமாகவே ஆகிவிடுவேன். எனவே நாளைக்கே நான் உன் வீட்டிற்கு வருகிறேன். நீ அந்த காரியத்தை செய்துவிடு.
அந்த தங்கத்தை எடுத்து நீ பத்திரப்படுத்திக் கொள். அதை கொண்டு நீ உன் வாழ்நாள் முழுவதும் உன் குடும்பத்துடன் சௌக்கியமாக வாழலாம். அதனால் பணத்தாசை அகன்று விட்டதால் நானும் பேரின்ப வாழ்வு பெறுவேன் என்று சொல்லிவிட்டு அந்த சமண துறவி மறைந்து போனார். உடனே திடுக்கென்று கண் விழித்தான் மணிபத்திரன். இந்த விந்தையான கனவு பலிக்குமா? நான் எப்பொழுதும் பணத்தை பற்றியே நினைத்து கொண்டிருந்ததால் அந்த நினைப்பே இப்படி கனவாக வந்திருக்குமோ? குடிகாரன் கண்ட கனவு, காம பித்து பிடித்தவன் கண்ட கனவு, துக்கம் பிடித்தவன் கண்ட கனவு, நோயாளி கண்ட கனவு இவையெல்லாம் நிறைவேறுவதே இல்லை என்று நினைத்த மணிபத்திரன், சரி, விடிந்ததும் என்ன நடக்கிறது என்று பார்ப்போம் என்று தனக்குத்தானே சொல்லிக்கொண்டான். பொழுதும் விடிந்தது. மணிபத்திரன் எழுந்து காலை கடனை முடித்து நீராடிவிட்டு வந்தான். பின் கையில் ஒரு பெரிய குண்டான் தடியை எடுத்துக்கொண்டு வந்து தாழ்வாரத்தில் உட்கார்ந்து கொண்டான். அது சமயம் அவன் வீட்டிற்கு வழக்கமாக வரும் வேலைக்காரன் ஒருவன் அப்போது அங்கு வந்திருந்தான். அவன் மணிபத்திரன் மனைவிக்கு நகங்களை வெட்டி கொண்டிருந்தான். அந்த வேளையில் சமண துறவி ஒருவர் மணிபத்திரன் வீட்டிற்கு வந்தார். அவர் மணிபத்திரன் எதிரே நின்று புன்முறுவல் பூத்தார். அவன் கனவில் பார்த்த முகம் அப்படியே இருந்தது. அதனால் அவன் உடனே குண்டான் தடியை எடுத்து அவர் தலையின் மீது ஓங்கி அடித்தான். உடனே அந்த துறவியின் உடல் கட்டி தங்கமாக மாறியது. அது அப்படியே கீழே சாய்ந்தது. இதை கண்ட வேலைக்காரனும் மணிபத்திரன் மனைவியும் ஆச்சரியத்தில் மூழ்கினர். மணிபத்திரனோ மிகவும் மகிழ்ச்சி அடைந்தான். உடனே மணிபத்திரனும் அவன் மனைவியும் அந்த தங்கச் சிலையை ஆளுக்கொரு பக்கமாக பிடித்துக்கொண்டு உள்ளே சென்று அதை பத்திரப்படுத்தினார்கள். இதையெல்லாம் அந்த வேலைக்காரன் பார்த்து கொண்டிருந்து விட்டான். அதனால் அவனுக்கும் கொஞ்சம் தங்கத்தை கொடுத்தார்கள். பின் அவனிடம், இங்கு இப்பொழுது நடந்த இந்த விந்தையான நிகழ்ச்சியை வேறு யாரிடமும் சொல்லிவிடாதே என்று கேட்டுக்கொண்டான் மணிபத்திரன். அப்படியெல்லாம் நான் ஒன்றும் செய்ய மாட்டேன் என்று மணிபத்திரனுக்கு ஒரு பெரிய கும்பிடு போட்டுவிட்டு அங்கிருந்து விடைபெற்று சென்றான் வேலைக்காரன். அந்த வேலைக்காரனுக்கு செல்லும் வழியில் ஒரு குரூரமான யோசனை தோன்றியது. திகம்பர சமண துறவிகளை குண்டாந்தடியால் அடித்தால் அவர் தங்கச் சிலையாக மாறிவிடுவார் என்பதை இப்பொழுதுதான் நான் தெரிந்து கொண்டேன். இதுவரை எனக்கு இது தெரியாமல் போயிற்றே.
நல்ல வேளையாக இப்பொழுதேனும் எளிதில் தங்கம் கிடைக்கும் வழி எனக்கு தெரிந்ததே. இந்த ஊரில்தான் திகம்பர சமண துறவிகள் நிறைய பேர் இருக்கிறார்களே. அதனால் நாள்தோறும் 5-6 துறவிகளை வீட்டுக்கு அழைத்து வந்து குண்டாந்தடியால் ஒரு போடு போட்டால் போகிறது, நிறைய தங்கம் கிடைத்துவிடும். அதன் பிறகு நமக்கு என்ன குறை? இந்த தொழிலையே விட்டுவிட்டு மணிபத்திரன் மாதிரி செல்வந்தனாக வாழலாமே என்ற முடிவுக்கு வந்தான் அவன். உடனே வேலைக்காரன் தன் வீட்டுக்கு சென்றான். அங்கும் இங்குமாக தேடி ஒரு குண்டாந்தடி கொண்டு வந்தான். வீட்டின் முன் கூடத்தில் இருந்த ஒரு பெட்டியில் அதை வைத்து பூட்டினான். பின் சென்று படுத்தான். அன்று அவனுக்கு தூக்கமே சரியாக வரவில்லை. எப்பொழுது விடியும் என்று காத்து கிடந்தான். அவன் கணக்கில் அன்று மெதுவாகவே விடிந்தது. உடனே எழுந்த வேலைக்காரன் காலை கடனை முடித்துக்கொண்டு அவசர அவசரமாக குளித்தான். பின் மறக்காமல் இறைவனை தொழுதான். பிறகு அவன் வீட்டிற்கு அருகில் இருந்த ஒரு சமண பள்ளிக்கு சென்றான். அங்கு இருந்த மகாவீரரின் சிலையை 3 முறை வலம் வந்து வணங்கினான். பின் அந்த சமண பள்ளியின் தலைவரை தேடிக்கொண்டு சென்றான் வேலைக்காரன். அவரிடம் சென்ற வேலைக்காரன் அவருடைய கால்களில் சாஷ்டாங்கமாய் விழுந்து வணங்கினான். அறமே வெல்லும் என்று சொல்லி அவனை வாழ்த்தினார் அவர். பின் அந்த வேலைக்காரன் சமண பள்ளியின் தலைவரிடம் கூறினான், பெரியவரே, இன்று நான் தங்களுக்கு பிச்சை அளிக்க திட்டமிட்டுள்ளேன். அதனால் மற்ற துறவிகளுடன் தாங்கள் அவசியம் என் இல்லத்திற்கு எழுந்தருள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டான். இதை கேட்ட அந்த பள்ளியின் தலைவர், நீ அறங்களை அறிந்தவனாய் இருக்கிறாய், நீயே இப்படி பேசினால் எப்படி? நாங்கள் போஜன பிரியர்கள் அல்ல. நாங்கள் சுற்றி திரியும் சமயம் எந்த இடத்தில் எது கிடைக்கிறதோ பசியெடுத்தால் அதை உண்போம். அந்த இடத்தில் இருக்கும் பக்தன் வீட்டிற்கு செல்வோம். உயிர் வாழ தேவையான கொஞ்ச உணவையே நாங்கள் உண்போம். இந்த நிலையில் நீ எங்களை உன் வீட்டிற்கு கூப்பிட்டால் எப்படி? நாங்கள் உன் வீட்டுக்கு வர முடியாது. எங்களை அழைப்பதில் பயன் இல்லை. நீ உன் வீட்டிற்கு திரும்பலாம் என்று மறுத்து பேசி அவனை அனுப்பிவிட்டார் அவர். இவ்வாறு அவர் சொல்லக் கேட்டதும் வேலைக்காரன் மனம் இடிந்து போய்விட்டது. இருந்தும் சற்று சுதாரித்து கொண்டான் அந்த வேலைக்காரன். பின்பு அவன் அவரிடம் கூறினான், பெரியோரே, தங்கள் வாழ்க்கையின் நியமத்தை இன்று நான் நேரில் தெரிந்து கொண்டேன். மேலும் நான் ஒன்றை தங்களிடம் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். தங்கள் சுவடிகளை சுற்றி வைப்பதற்கான துணிகளும் தாங்கள் எழுதுவதற்காக இறகுகளும் என்னிடம் ஏராளமாக உள்ளன. உங்களைப் போன்ற சமண துறவிகளுக்கு கொடுப்பதற்கென்றே அதை சேகரித்து வைத்துள்ளேன். இவற்றையெல்லாம் விருப்பமுள்ள சமண துறவிகளுக்கு நான் வழங்க தாங்கள் தயவு செய்து அனுமதிக்க வேண்டும்.
இங்குள்ள சமண துறவிகளுக்கு அது தேவையில்லை என்றால் அவற்றை வேறு துறவிகளுக்கு வழங்கலாம் என்றுள்ளேன் என்றான் வேலைக்காரன். இதை கேட்டுக்கொண்டிருந்த அங்கிருந்த சில சமண துறவிகள் அவன் வீட்டிற்கு வந்து அவன் விருப்பத்துடன் கொடுக்கும் பயனுள்ள பொருட்களை பெற்றுக்கொள்ள சம்மதித்தனர். பின் அந்த துறவிகள் அந்த வேலைக்காரனை பின்தொடர்ந்து அவன் வீட்டை அடைந்தனர். அவர்களை அன்பாக வீட்டிற்கு உள்ளே அழைத்து சென்ற வேலைக்காரன் கூடத்துக்குள் சென்றதும் கதவை சாத்தி தாளிட்டான். பிறகு அங்கிருந்த பெட்டியை திறந்தான். அனைவரும் அதை ஆவலாய் பார்த்து கொண்டிருந்தார்கள். அந்த பெட்டியின் உள்ளே இருந்து ஒரு குண்டாந்தடியை எடுத்தான் வேலைக்காரன். பின் சிறிதும் தாமதிக்காமல் உடனே அந்த குண்டாந்தடியால் அந்த துறவிகள் ஒவ்வொருவரையும் மொத்து மொத்தென்று தாக்கத் தொடங்கிவிட்டான். அவன் ஓங்கி அடித்ததில் அவர்கள் மண்டை உடைந்தது. சில துறவிகள் அதே நிமிடத்தில் இறந்தனர். சில துறவிகள் வலி தாங்காமல் கத்தத் தொடங்கினார்கள். அந்த வீட்டில் இருந்து வந்த அவல ஒலியை கேட்ட ஊர்காவலர்கள் வேகமாக அந்த வேலைக்காரன் வீட்டிற்குள் நுழைந்தனர். அவன் வீட்டினுடைய கதவு பழைய கதவாக இருந்ததால் அவர்களுடைய ஒரு உலுக்கலிலேயே அது படார் என்று திறந்து கொண்டது. ஊர்காவலர்கள் முதலில் அந்த வேலைக்காரன் துறவிகளை அடிப்பதை தடுத்து நிறுத்தினார்கள். பிறகு அவனை பிடித்து அவனுடைய கையையும் காலையும் கட்டினார்கள். அப்படியே அவனை நீதிமன்றத்திற்கு அழைத்து சென்றார்கள். அங்கு இறந்தவர்களை கணக்கிட்டு கொண்டார்கள் ஊர்காவலர்கள். பின் அடிபட்ட சமண துறவிகளையும் கையோடு அழைத்து கொண்டு நீதிமன்றத்திற்கு சென்றார்கள். நீதிமன்றத்தில் வேலைக்காரன் பேந்த பேந்த முழித்து கொண்டிருந்தான். என்ன இப்படி நேர்ந்து விட்டதே என்று அவன் ஏங்கினான். நாம் ஒன்று எதிர்பார்க்க நடந்தது வேறாகிவிட்டதே என்றெல்லாம் எண்ணி மனம் குமுறினான். நீதிமன்றத்தில் இத்தகைய கொடிய செயலை ஏன் செய்தாய்? இதை செய்ய உனக்கு எப்படி மனம் வந்தது என்று நீதிபதி கேட்டார். அதற்கு வேலைக்காரன் நீதிபதியிடம், ஐயனே, நான் ஒன்றும் புதிதாக செய்துவிடவில்லையே. வியாபாரி மணிபத்திரன் செய்ததைத்தான் நானும் செய்தேன் என்று சொன்னான். அதற்கு நீதிபதி, என்ன, மணிபத்திரன் செய்ததா? சற்று விளக்கமாக சொல் என்றார். அன்று முன்தினம் வியாபாரி மணிபத்திரன் செய்தது அனைத்தையும் ஒன்றுவிடாமல் சொன்னான் வேலைக்காரன். உடனே நீதிபதி மணிபத்திரனை அழைத்து வர செய்தார். அவனிடம், நீ நேற்று சமண துறவியை அடித்து கொன்றாயா? இந்த வேலைக்காரன் சொல்வது உண்மையா என்று கேட்டார் நீதிபதி. நீதிபதியிடம் மணிபத்திரன் நடந்த உண்மையை விளக்கமாக விவரித்தான். அப்படியா என்று கேட்டுவிட்டு அந்த வேலைக்காரனை கழுவில் ஏற்றுங்கள் என்று உத்தரவிட்டார் நீதிபதி. பிறகு நீதிபதி விளக்கி கூறினார், எதையும் நன்கு ஆராயாமல் நன்கு விசாரிக்காமல் செய்யக்கூடாது. அது ஆபத்தை தான் விளைவிக்கும். இதோ இந்த வேலைக்காரனே அதற்கு சான்று ஆகும். ஆகவே நன்கு ஆராயாமல் எந்த ஒரு காரியத்தையும் செய்யக்கூடாது என்றார் நீதிபதி.